திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் திருவீழிமிழலையில் அடியார்களுக்கு அமுது படைப்பதற்கு இறைவன் நாவுக்கரச பெருமான் ஞானசம்பந்தர் இருவருக்கும் படிக்காசு அருளினான். ஞானசம்பந்த பெருமானுக்கு அருளப்பெற்ற படிக்காசில் வட்டம் நீங்கி காசு பெறுவதற்கு ஞானசம்பந்தர் இறைவனை வேண்டுகின்றார். சரியை மார்க்கத்தினுடைய சிறப்பினை, அந்த மேன்மையினை ஞானசம்பந்த பெருமான் வாயிலாக அடியார்களுக்கு உணர்த்துவதற்கு இறைவன் ஆடிய திருவிளையாடல். திருச்சிற்றம்பலம். குறிஞ்சி பண்ணில் அமைய பெற்றிருக்கிறது. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் விழலையீர் ஏசல் இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவ நீர் உய்ய நல்குமே. பைகொள்ளரவி நீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறது ஏறி நீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே. காமன் வேவவோர் தூம கண்ணி நீர் நாம மிழலையீர் சேம நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் எரிதர இரக்கம் எய்தினீர் பரக்கு மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதறிகிலர் வெறி கொள்மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழு மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழு மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழு மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.